இன்றைய உணவு. உலகில் உங்களுக்கு துன்பம் உண்டு, எனினும் துணிவுடன் இருங்கள் என்றார் இயேசு. யோவான் நற்செய்தி அதிகாரம் பதினாறு அருள்வாக்கு முப்பத்தி மூன்று. அன்பிற்குரியவர்களே, பறவை இனங்களுள் கழுகுக்கு இணையான பறவை வேறொன்றும் இல்லை. கழுகு தன் வாழ்நாளில் நாற்பது ஆண்டுகளில் தன் உடல் வலு குறைந்ததை எண்ணி சோர்ந்திடாமல் மலைக்கு பறந்து சென்று தன்னையே வருத்தி நூற்றி இருபது நாட்கள் மலைக்குகையில் தங்கி தனித்திருந்து தன்னை புதுப்பித்துக் கொண்டதாய் தன் இருப்பிடம் நோக்கி பறந்து வந்து மேலும் நாற்பது ஆண்டுகளை நிறைவு செய்யுமாம். கழுகு ஒன்றை மிருகக்காட்சி சாலையில் பறவைகள் பிரிவில் தனி கூண்டில் அடைத்திட உணவே தேவையில்லை என பல நாட்கள் பிடிவாதம் செய்திட உயிர் வாழ வேண்டுமே உணர்வு பெற்று சில நாட்களில் உண்ணத் தொடங்கிற்று அது. பார்வையாளர்களுக்கு, குறிப்பாக குழந்தைகளுக்கு, சிறுவர் சிறுமியருக்கென்று மகிழ்வை தருவதாய் இருந்த கழுகு சில ஆண்டுகள் கழிந்திட வலு குறைந்ததாய் மாறிற்று. கூண்டிலிருந்து அதனை விடுவிக்க எண்ணிய பொறுப்பாளர்கள் மலைப்பகுதிக்கு கொண்டு சென்று ஒரு பாறை மீது நிறுத்திட அது பறந்திடவும் இல்லை. இதனை வேடிக்கை பார்க்க சென்ற பொதுமக்கள் கரவொலி எழுப்பி அதனை உற்சாகப்படுத்திட அது சிறகடித்து மேலெழுந்து பறந்து சென்றது. துன்ப வேளையில் மன வலிமை பெற்று தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்வாரும் உண்டு. பிறர் உற்சாகப்படுத்திட தன்னை வலிமையாக்கிக் கொள்வாரும் உண்டு. உடல் பலகீனம் என்ற துன்பம் போக்கிட மனம் துணிவுடன் இருக்க வேண்டும். ஆண்டவர் அருளால் புதுப்பலன் பெறுவோம். ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவர். கழுகுகள் போல் ரெக்கை விரித்து உயரே செல்வர். அவர்கள் ஓடுவர் களைப்படையார், நடந்து செல்வர் சோர்வடையார். எசாயா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் நாற்பது அருள்வாக்கு முப்பத்தி ஒன்று. நீர் ஆன்ம நலத்தோடு இருப்பது போல் உடல் நலத்தோடும் இருக்கவும் அனைத்தும் இனிதே நிகழவும் வேண்டுகிறேன். மூன்று யோவான் அருள்வாக்கு இரண்டு. ஆன்ம நலத்துடன் மனவலிமை பெற்று உடல் நலத்தோடு சிறப்பாய் வாழ்ந்திட இன்றைய நாள் இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.